Pothu Nalam Virumbi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, 25/8/2025 கோல்டு பிரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு கோல்டு பிரைஸ் வந்துட்டு நேற்று ப்ரீவியஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 9315, சில்வரோட பிரைஸ் 130 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. இன்னைக்கு வந்துட்டு பெரிய அளவில் சேஞ்சஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுங்க. கோல்டோட பிரைஸ் அதே ரேஞ்சில் வந்து இருக்கலாம், இல்லைன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 10 ரூபா அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சில் இருக்கலாம். 3310 இல்லைன்னா 3325 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளார தான் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இல்லை மேபினா ஒரு 20 ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து வச்சுக்கலாம். அதே ரேட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 9315 அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் 310ல் இருக்கலாம், இல்லைன்னா 325க்கு போகலாம். 9325 இல்லைன்னா 9310 அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்கலாம். பெரிய அளவில் சேஞ்சஸ்லாம் கிடையாதுங்க. சில்வரோட ப்ரைஸ் ரேஞ்சு 130 ரூபாயில தான் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இன்னைக்கு பெரிய அளவில் சேஞ்சஸ் வந்து கோல்டு சில்வரில் வந்து இல்லை. அடுத்தது என்னன்னா, சிபில் ஸ்கோர் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் லோன் வாங்குறீங்கன்னா இந்த சிபில் ஸ்கோர் வந்து பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நிதி அமைச்சகத்துலேருந்து இந்த ஒரு அறிக்கை வந்ததாக சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல, இன்னும் கன்ஃபார்ம் டேட்டா மட்டும் தான் வந்திருக்கு. அது வந்து இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி தெரியல. அதனால வந்துட்டு இப்போ சிபில் ஸ்கோர் இல்லாதவங்க கூட இனிமேல் லோன் வாங்குறதுக்கான பாசிபிள் வந்து கிடைக்கும், ஃபர்ஸ்ட் டைம் லோன் வாங்குறதா இருந்தா. ஓகேங்களா? ஏற்கனவே லோன் வாங்கியிருந்தா அது கணக்கு கிடையாது. இது வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறீங்க, சிபில் ஸ்கோர் வந்து எனக்கு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து லோன் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா சிபில் ஸ்கோரை காரணமாக காட்டி அவங்க வந்து லோனை ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து இன்னும் வந்துட்டு அமல்படுத்திட்டாங்களா இல்லையான்னு சரியா தெரியல. இப்போ தான் வந்திருக்கு அப்டேட்டு. அது எப்படி போகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா சிபில் ஸ்கோர் இல்லைன்னு சொன்னாங்கன்னா லோனே வந்து தரமாட்டாங்க. எந்த பேங்காக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் டைமும் சரி லாஸ்ட் டைமும் சரி, சிபில் ஸ்கோர் வந்து கம்மியாக இருக்குது, உங்களுக்கு வந்து லோன் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இனிமேல் வந்துட்டு அந்த சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு லோன் தர முடியாதுன்னு சொல்லி சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சர்மிளா பானு வந்துடும் கூடிய சீக்கிரம். அது எவ்வளோ நாள்னு தெரியல, எவ்வளோ டைம் எடுத்துக்குதுன்னு தெரியல. யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு 9450 அப்படிங்கிற ரேஞ்சு போச்சுன்னா வந்துட்டு சாரி 3450 ரேஞ்சு போச்சுன்னா 9500 ரூபாலாம் வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். Sureshkumar sir hi hi hi. ஓகேங்களா? ஐஎன்ஆரும் ஒரு 7 பீஸாக வந்து வீக் ஆயிருக்கு. அதனால வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இன்னைக்கு வந்து அப்படியே தான் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இதுதாங்க இன்னைக்கு காலையில் அப்டேட்டு. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு திங்கக்கிழமை அவசர அவசரமாக ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருப்பீங்க, சரிங்களா? எல்லாரும் நல்லபடியாக போயிட்டு வாங்க. மீதி வந்து நைட்டு நம்ம சாயந்தரம் இல்லைன்னா நைட் வந்து வீடியோ அப்டேட்டில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.